வணக்கம் மக்களே. ஆஸ்திரேலியாவால இந்தியாவுக்கு உருவான சிக்கல், அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். அதாவது சவுத் ஆப்பிரிக்காவுடனான ரெண்டாவது டெஸ்ட் போட்டியில ஒண்ணுக்கு ஒண்ணு அப்படின்ற கணக்குல தொடர சமன் செஞ்சிருந்தாங்க இந்தியா. இதனால புள்ளி பட்டியல்ல முதல் இடத்துல டீம் இந்தியா இருந்தாங்க. ஆனா இப்போ பாகிஸ்தானுடனான டெஸ்ட் போட்டியில மூணு தொடர வின் பண்ணி ஃபர்ஸ்ட் பிளேஸ்க்கு வந்திருக்காங்க ஆஸ்திரேலியா. இதனால இந்தியாவுக்கு சிக்கல் எழுந்திருக்கு. சவுத் ஆப்பிரிக்கா டெஸ்ட் தொடர இந்தியா கைப்பற்றி இருந்தாங்க அப்படின்னா இந்நேரம் ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இந்தியா இருந்திருப்பாங்க. ஆனா ஒண்ணுக்கு ஒண்ணு அப்படின்ற கணக்குல தொடர சமன் செஞ்சதால ரெண்டாவது பிளேஸ்க்கு வர வேண்டிய நிலைக்கு வந்துட்டாங்க இந்தியா. இப்போ மூணாவது இடத்துல இருக்க சவுத் ஆப்பிரிக்கா ரெண்டு கேம்ல ஆடி இருக்காங்க. நாலாவது இடத்துல இருக்க நியூசிலாந்து ரெண்டு கேம்ல ஆடி இருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் அடுத்தடுத்த கேம்ல வின் பண்ணிட்டாங்க அப்படின்னா புள்ளி பட்டியல்ல இந்தியாவை பின்னுக்கு தள்ளி முன்னாடி போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்தியா ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருந்தா மட்டும்தான் ஃபைனல்ல ஆட முடியும். சவுத் ஆப்பிரிக்கா உடனான டெஸ்ட் தொடர இந்தியா வின் பண்ணி இருந்திருக்கணும். வின் பண்ணாதது இந்தியாவுக்கு பெரிய சிக்கலை ஏற்படுத்தியிருக்கு. இப்போ ஃபைனலுக்கு போற மூணு அணியில ஒரு அணியாதான் இந்தியா இருக்காங்களே தவிர ஆஸ்திரேலியா மாதிரி இந்தியா இன்னும் ஸ்ட்ராங் ஆகல. நன்றி, வணக்கம்.